Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அனைத்து அரச நிறுவனங்களிலும் முன்னெடுக்கப்படவுள்ள அதிரடி நடவடிக்கை. இளம் தாயை கொலை செய்த சிறுமியின் கொடூர செயல். மர்மமான முறையில் உயிரிழந்த இளம் யுவதி தூரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஆடைகள். மனநல நோயாளியின் கத்தி குத்தில் ஏழு பேர் படுகாயம். போதைப் பொருளுடன் அரசியல்வாதி கைது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மூன்றாம் திகதி வரை கனமழை. திருகோணமலையில் பரபரப்பு, அகற்றப்பட்ட புத்தர் சிலை, காவல்துறையினரின் கன்னத்தில் அறைந்த பிக்கு. மூன்று வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்து. வெவ்வேறு வாகன விபத்துகளில் இருவர் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். அனைத்து அரசு நிறுவனங்களிலும் போதைப்பொருள் தடுப்பு குழுக்களை அமைப்பதற்கான சுற்றறிக்கை இன்று வெளியிடப்படும் என்று நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால அறிவித்துள்ளார். தொடர்ச்சியான போதைப்பொருள் சுற்றி வளைப்புகளில் பாரியளவிலான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டு வருவதாக குறிப்பிட்ட அவர், அனைத்து அமைச்சர்கள், திணைக்களங்கள் மற்றும் அரச நிறுவனங்களின் தலைவர்களும் தமது நிறுவனங்களை போதைப்பொருள் அற்ற பகுதியாக மாற்றுவதற்கு உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் எவரேனும் கண்டுபிடிக்கப்பட்டால் அவர்கள் மீது கட்டாயமாக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். மேலும் பாடசாலைகள், பல்கலைக்கழகங்கள் மற்றும் ஏனைய கல்வி நிறுவனங்களிலும் போதைப்பொருள் தடுப்பு குழுக்கள் நிறுவப்படும் என்று அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். உயர் பாடசாலைகள் முதல் தொலைதூர கிராமங்கள் வரை போதைப்பொருள் கடத்தல் பரவியுள்ளதை காட்டுகின்ற சுற்றி வளைப்புகளின் தகவல்களின் அடிப்படையில் இந்த அச்சுறுத்தலை தடுக்க அனைத்து நிறுவனங்களிலும் தடுப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டியது அவசியம் என்றும் அவர் வலியுறுத்தினார். பதுளையில் தாயை பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து கொலை செய்த மகள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பெற்றோர் தங்கள் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் சிறுமி ஒருவர் தனது தாய் மீது பெட்ரோல் ஊற்றி தீ வைத்துள்ளார். பதுளை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த தாய் நேற்று உயிரிழந்துள்ளார்.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சிறுமி பதுளை எகடவெலவைச் சேர்ந்த பதிமூன்று வயது மாணவி என தெரிய வந்துள்ளது. சம்பவத்தில் உயிரிழந்த பெண் பதுளை எகடவெலவைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயது துலாஞ்சலி குமாரி என்ற பெண் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் கடந்த நான்காம் தேதி நடந்ததாக போலீசார் தெரிவித்தனர். அஸ்வெசும பணத்தினை பெற இரத்தினபுரிக்கு சென்ற இருபத்தி ஒரு வயது யுவதியொருவர் நீர்மின் உற்பத்தி நிலையத்துக்கு அருகில் நீரில் மிதந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த யுவதியின் உடல் நேற்று காலை பத்து முப்பது மணியளவில் நீரில் மிதந்து கொண்டிருந்ததாக வெவல்வத்த போலீசார் தெரிவித்தனர். இந்நிலையில் யுவதி கொலை செய்யப்பட்டாரா என்பதை அறிய ரத்தினபுரி போதனா வைத்தியசாலையில் பதினேழாம் தேதி இன்று பிரேத பரிசோதனை நடத்தப்பட உள்ளது. இது ஒரு சந்தேகத்துக்கிடமான மரணம் என்று விசாரணை அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். குறித்த யுவதி அணிந்திருந்த ஆடைகள் அவரது உடல் கண்டுபிடிக்கப்பட்ட இடத்திற்கு அருகில் காணப்பட்டுள்ளதுடன் அவரது கால்சட்டை பையில் பதினோராயிரம் பணம் இருந்ததாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். தெமோதர ஆற்றிலிருந்து வெவல்வத்தில் உள்ள படகுட சிறிய நீர்மின் நிலையத்துக்கு தண்ணீர் கொண்டு வரும் குழாயின் அருகில் உடல் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஒன்றரை மணி நேரம் உடல் அடையாளம் காணப்படவில்லை எனவும் பின்னர் இறந்த யுவதியின் பெற்றோர்கள் தங்கள் மகளின் அடையாளம் கண்டுள்ளனர். மர்மமான முறையில் உயிரிழந்த இளம்பெண் ரத்தினபுரி கபுகஸ்தென்ன கல்லில்ல பகலகெல்ல பகுதியைச் சேர்ந்த முத்தையா பேபி ஷர்மி என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவர் வங்கியில் அசஸ்மெண்ட் நிதியுதவி பெறுவதற்காக கடந்த பதினைந்தாம் தேதி காலை பத்து மணியளவில் வீட்டிலிருந்து ரத்தினபுரி நகரத்திற்கு புறப்பட்டார். அவரை தேடிய போது நீரில் உடல் மிதப்பதாக தகவல் கிடைத்ததாக அவரது பெற்றோர் தெரிவித்தனர். இது தொடர்பாக வெவல்வத்த போலீசாரால் மேலதிக விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. கண்டி மெததும்பர பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் நேற்றைய தினம் அன்று இடம்பெற்ற நிகழ்வின் போது மனநல நோயாளி ஒருவருடன் ஏற்பட்ட மோதலில் குறைந்தது ஏழு பேர் கத்தியால் குத்தப்பட்டனர். மனநல நோயாளி வீட்டில் இருந்தவர்களில் இரண்டு பெண்கள் மற்றும் ஐந்து ஆண்கள் கத்தியால் குத்தப்பட்டு கண்டி தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தை அடுத்து சந்தேக நபர் உடுத்தும்புர போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் பதுளை பலேவத்த பிரதேசத்தில் கஞ்சா போதைப் பொருளுடன் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்தோடு கைது செய்யப்பட்டவர் கந்தகட்டிய பிரதேச சபையில் உறுப்பினர் என தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர் பிரதேச சபை உறுப்பினராக இருப்பதுடன் கபாத்கமுவ மின்சார வேலி பாதுகாப்பு உதவி உத்தியோகத்தராகவும் கடமையாற்றுவதாக போலீசார் தெரிவித்தனர். திடீர் சுற்றி வளைப்பின் போது விற்பனைக்காக தயார் செய்யப்பட்டிருந்த எண்பத்தி ஆறு கிராம் கஞ்சாவுடன் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ளப்படுவதுடன் சந்தேக நபர் இன்று பதுளை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார்.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கிடைத்து வருகின்ற கனமழை எதிர்வரும் மூன்று நாட்களுக்கு நீடிக்கும் வாய்ப்புள்ளது என யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் பத்தொன்பதாம் தேதி வரை தொடர்ச்சியாக மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் பிற்பகல் ஒரு மணி வரையான காலப்பகுதியில் பல பகுதிகளுக்கும் சராசரியாக கடந்த முப்பத்தி ஆறு மணித்தியாலங்களில் நூற்றி இருபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சி கிடைத்துள்ளது. இந்த நிலைமை இன்னும் மூன்று நாட்களுக்கு நீடிக்கும் என்பதனால் வெள்ள அனர்த்தத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உள்ளது. அந்த வகையில் யாழ் மாவட்டத்தினுடைய தாழ்நில பகுதிகள், குறிப்பாக யாழ் நகரை அண்மித்த பகுதிகளில் உள்ள மக்கள் தொடர்ச்சியாக மழை கிடைக்கும் என்பதனால் அவதானமாக இருப்பது அவசியமானதாகும். மீண்டும் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரையும் வங்காள விரிகுடாவில் புயல் ஒன்று உருவாகுவதற்கான வாய்ப்பு காணப்படுவதனால் அக்கால பகுதிகளிலும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் மிக கனமழையை பெறும். வடகிழ் பருவக்காற்று இன்னமும் உச்சம் பெறவில்லை. பருவமழைக்கான காலமும் இன்னும் போதுமானதாக உள்ளது. எதிர்பார்க்கும் மழை கிடைக்கும் என தெரிவித்துள்ளார். திருகோணமலை கடற்கரை அருகில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டு வரும் பௌத்த மதஸ்தலத்தில் வைக்கப்பட்ட புத்தர் சிலை அகற்றப்பட்டுள்ளது. புத்தர் சிலையை வைத்ததற்காக அப்பகுதியில் பலரும் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததை தொடர்ந்து காவல்துறையினரால் குறித்த சிலை அகற்றப்பட்டு கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் குறித்த பகுதியில் சற்று பதற்றமான நிலை நிலவுவதால் காவல்துறை மற்றும் விசேட அதிரடிப்படையினர் பாதுகாப்பிற்காக குவிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகிறது. இந்நிலையில் சம்பந்தப்பட்ட சட்டவிரோத கட்டுமான பணிகள் தொடர்பாக கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகளினால் திருகோணமலை துறைமுக காவல் நிலையத்தில் நேற்று முறைப்பாடு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட இடத்தின் கட்டுமான பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டதாகவும் இது தொடர்பாக நீதிமன்றில் காவல்துறையினரால் வழக்கு தொடரப்பட்டதாகவும் அறிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை பிரதான கடற்கரை அண்டிய பகுதியில் நேற்று மாலை வைக்கப்பட்ட புத்த சிலையை பெரும் பதற்றத்துக்கு மத்தியில் அகற்றிய அக்காவல்துறையினரின் கன்னத்தில் பிக்கு ஒருவர் தாக்கியுள்ளார். குறித்த சம்பவம் நேற்றிரவு திருகோணமலை கடற்கரையோரமாக வைக்கப்பட்டிருந்த புத்தர் சிலை காவல்துறையினரால் அகற்ற முற்பட்ட போது இடம்பெற்றுள்ளது. வெள்ளவாய தனமல்வில பிரதான வீதியிலுள்ள தனமல்வில தலைமையக போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிதுல் கோட்டை பகுதியில் இன்று காலை மூன்று வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. பஸ், வேன், கார் என மூன்று வாகனங்களே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளன. இவ்விபத்தில் யாருக்கும் எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை. எனினும் வாகனங்கள் பலத்த சேதமடைந்துள்ளன.
கல்முனை மட்டக்களப்பு வீதியில் ஆரையம்பதி பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மட்டக்களப்பிலிருந்து கல்முனை நோக்கி சென்ற லொரி பாதசாரி மீது மோதியதிலே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்த பாதசாரி மட்டக்களப்பு வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட நிலையில் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவரின் அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தப்படாத நிலையில் அவர் அப்பகுதியில் வசிக்கும் யாசகர் என தெரிய வந்தது. லொரியின் சாரதி கைது செய்யப்பட்டு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் மேலும் பல்லேபுல மடவளப்பு வீதியில் நாரங்கமுவ பகுதியில் நடந்த விபத்தில் இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பள்ளிப்புலவிலிருந்து மடவள நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிள் எதிர் திசையிலிருந்து வந்த மற்றொரு மோட்டார் சைக்கிளுடன் நேருக்கு நேர் மோதியதிலேயே இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. இரு மோட்டார் சைக்கிள்கள் ஓட்டுநர்களும் மாத்தளை வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட நிலையில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நாளந்தவில் வசிக்கும் இருபத்தி ஆறு வயதான இளைஞனே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்த மேலதிக விசாரணைகளை மகவில போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.